நன்றினும் தெரிவிக்கிறார் நடந்து முடிஞ்ச பத்தாவது மற்றும் பன்னெண்டாவது தேர்வில் சாதனை படித்த என்னுடைய தம்பி தங்கைகளுக்கும் இன்னைக்கு வந்து பெருமையோட வந்திருக்கிற அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ சிறப்பாக நடக்க காரணமாக இருக்கிற என்னுடைய பொதுச் செயலாளர் மிஸ்டர் ஆனந்த் அவர்களுக்கும் மிஸ்டர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களுக்கும் ஏன்னா நீங்கள் தான் இரவு பகல்லாம் பார்க்காம இந்த ஏற்பாடுகள்லாம் இவ்வளோ சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்கீங்க மற்றும் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய நண்பா நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள் மீண்டும் ஒரு முறை எதிர்கால தமிழகத்தின் இளம் மாணவ மாணவிகளான உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அதாவது இந்த ஒரு ஒரு பாசிட்டிவ் பவர் இருக்கிறவங்கள பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக ஒரு கெமிஸ்ட்ரி ஒன்று ஒர்க் அவுட் ஆகும்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல அது இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு பயங்கரமாக ஒர்க் அவுட் இருக்கு உங்கள் எல்லா உங்கள் எல்லாரையும் முகத்தை பார்த்ததிலிருந்து ஸோ மைடியர் குட்டி நண்பா நண்பீஸ் இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் சின்னதாக ரெண்டு நல்ல விஷயம் சொல்கிறத தாண்டி வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல சி நீங்கள் எல்லாருமே இப்போ அடுத்த ஒரு கட்டத்தை நோக்கி போகிறீங்க உங்கள் கேரியரை சூஸ் பண்ணக்கூடிய அந்த கட்டத்தை நோக்கி போகிறீங்க சி உங்களில் சில பேருக்கு ஒரு கிளியர் பிக்சர் மைண்டில் இருக்கும் அதாவது லைஃப்பில் என்னவா ஆக போகிறோம் ஒரு டாக்டர் இன்ஜினியர் ஒரு பைலட் அப்படின்னு ஒரு கிளியர் பிக்சர் ஒன்று இருக்கும் அதில் ஒரு சில பேருக்கு அந்த ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் சின்னதாக ஒரு தொய்வு ஏற்படலாம் சின்னதாக ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படலாம் அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறது என்னன்னா எல்லா துறையுமே நல்ல துறை தாங்க நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதில் உங்களுடைய முழு ஈடுபாட்டோட உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பை போட்டிங்கன்னா அது யாராக இருந்தாலுமே வெற்றி நிச்சயம்தான் அதனால் உங்களுக்கு பிடிச்ச துறையை நீங்கள் தேர்ந்தெடுங்க உங்கள் அதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க உங்கள் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள் உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள் இந்த கெரியர் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கெலாம் நிறைய பேர் இருக்காங்க இந்த கெரியர் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கெலாம் நிறைய பேர் இருக்காங்க அவங்க எல்லாரையும் மீட் பண்ணுங்கள் இந்த இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய ஒரு சின்னதாக ஒரு கெரியர் கைடன்ஸ் உங்கள் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேங்க சி பொதுவாக நம்ம வந்து ஒரு துறையை தேர்ந்தெடுக்கும்போது போது அதில் எவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம் இல்லையா சி ஃபார் எக்ஸாம்பிள் மருத்துவம் பொறியியல் மட்டும்தான் நல்ல ஃபீல்டுன்னு சொல்ல முடியாது இன்னும் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டில் உலகத்தரத்தில் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் லாயர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்காங்க இங்கே நம்மக்கிட்ட என்ன இல்லை அப்படின்னா இங்கே நமக்கு எது இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள் நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியாக மட்டும் சொல்லலை இப்போ நீங்கள் ஒரு துறைக்கு போறீங்க அதில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால் ஈஸியாக வர முடியும் அதைத்தான் நான் சொன்னேன் இன்னும் நமக்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு அது மட்டும் இல்லை ஃபியூச்சர்ல அரசியலும் ஏன் வந்து ஒரு கேரியர் ஆப்ஷனாக வரக்கூடாது அப்படி வரணுன்றது என்னுடைய விருப்பம் நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா உங்களை தான் கேக்குறேன் வரணுமா வேண்டாமா வேண்டாமா தலைவர்களாக வரணுமா எனக்கு புரியுது பட் இப்போதைக்கு படிங்க மீதி எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அதே மாதிரி நீங்க படிக்கும் போதே மறைமுகமாவே நீங்க அரசியல்ல ஈடுபட முடியாது எப்படின்னா ரொம்ப சிம்பிள் நீங்கள் ஒன்றும் இல்லை நீங்கள் டெய்லி இந்த நியூஸ் பேப்பர்லாம் படிங்களேன் படிக்க படிக்க உங்களுக்கே தெரியும் ஒரே செய்தியை ஒரு நியூஸ் பேப்பர் ஒரு மாதிரி எழுதுவாங்க அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பர் இன்னொரு மாதிரி எழுதுவாங்க ஒரு செய்தியை ஒரு நியூஸ் பேப்பரில் ஃப்ரண்ட் பேஜில் ஹெட்லைன்ஸில் போடுவாங்க அதே செய்தியை இன்னொரு நியூஸ் பேப்பரில் கடைசி பக்கத்தில் கூட போட மாட்டாங்க நீங்கள் நியூஸ் வேற ஒப்பீனியன் வேற செய்தி வேற கருத்து வேறுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ஈக்குவலாக நிறையா இந்த சோஷியல் மீடியா சேனல்ஸ்லாம் இந்த நல்லது கெட்டதுன்னு இந்த ஒப்பீனியன்லாம் க்ரியேட் பண்ணுறாங்கள்ல அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதும் நல்லதாகவும் நல்லவங்களை கெட்டவங்க மாறியும் கெட்டவங்களை நல்லவங்க மாதிரி இந்த மாதிரி பொறணி பேசி ப்ரொஜெக்ட் பண்ணுறதெல்லாம் இந்த மீடியா சோஷியல் மீடியாவிலலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா நீங்கள் எல்லாமே பாருங்க நீங்கள் எல்லாமே படிங்க பட் எது உண்மை பொய்ன்னு மட்டும் அனலைஸ் பண்ண மட்டும் கற்றுக்கங்க அப்போ தான் இங்கே உண்மையிலே நம்ம நாட்டில் என்ன பிரச்சனை நாட்டோட மக்களுக்கு என்ன பிரச்சனை இந்த சமூக தீமைகள் பற்றிலாம் உங்களுக்கு தெரிய வரும் அது தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு சில அரசியல் கட்சிகள் செய்கிற இந்த பொய்யான பிரச்சாரங்களை எல்லாம் நம்பாமல் எது கரெக்டு எது தப்பு எது உண்மை பொய்ன்னு இதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விசாலமான ஒரு உலக பார்வை உங்களால் வளர்த்துக்க முடியும் அது வந்துவிட்டாலே அதை விட ஒரு சிறந்த அரசியல் வேறு எதுவுமே இருக்க முடியாதுங்க அதை விட நம்ம நாட்டோட வளர்ச்சிக்கு நீங்கள் செய்ய போகிற அந்த பங்களிப்பு வேறு எதுவுமே இருக்க முடியாது ஃபைனலாக ஒரே ஒரு சின்ன விஷயம் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் ஆட்ஸ் ஃப்ராக்ரன்ஸ் டு லைஃப் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேரண்ட்ஸுக்கு அடுத்தபடியாக இன்னும் சொல்லப்போனால் பேரண்ட்ஸை விட அதிகமாக நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படும் அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க நீங்கள் கேட்கலாம் நட்புன்றது அதுவாக அமையிறது தானே நாம் எப்படி சூஸ் பண்ண முடியும்னு அது ஒரு விதத்தில் கரெக்டு தான் அதனால் நான் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்கிறேன் இப்போது உங்களுடைய இந்த நட்பு வட்டாரத்தில் இப்போ ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்னா இப்போது அதில் சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சால் அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்கள் இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க ஈடுபடக்கூடாது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்து கொண்டும் இழந்துராதீங்க டோன்ட் லூஸ் யுவர் ஐடென்டிட்டி அட் எனி காஸ்ட் இது நான் ஏன் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு ஒரு பெற்றோர் என்ற முறையில் ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்குது சொல்லலாம் இப்போ வந்து இந்த போதை பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அரசோட கடமை இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதிலேருந்து காப்பாற்றுறதுலாம் அரசுங்களோட கடமை இப்போ ஆளு அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பற்றிலாம் நான் இங்கே பேச வரல அதுக்கான மேடையும் இது இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா சில நேரத்தில் அரசாங்கத்தை விட நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும் நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும்

தேங்க்யூ இந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாரும் எடுக்கணுன்ட்டு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை இந்த இந்த தேர்வில் தேர்ச்சி பெற முடியாதவங்க நினச்ச மாதிரி மார்க்ஸ் எடுக்க முடியாதவங்க ஒன்றும் லைஃப்பில் எதுவும் டிசப்பாயிண்ட் ஆடாதீங்க வெற்றி தோல்வி ரெண்டுமே ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணி போக கற்றுக்கிட்டாலே போதும் தோல்வி நம்மக்கிட்ட வர்றதுக்கே பயப்படும் சக்சஸ் இஸ் நெவர் என்டிங் ஃபெயிலியர் இஸ் நெவர் ஃபைனல் ஸோ இது மட்டும் புரிஞ்சுக்கோங்க நான் மூணாந்தேதி மீட் பண்ண போகிற அந்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் இன்றைக்கி வந்து நான் பேசுகிறேன் ஏன்னா மறுபடியும் இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணி அவங்கள நான் போர் அடிக்க விரும்பல ஏன்னா ஜென்ரலாகவே தெரியும் அட்வைஸ் பண்ணவங்க எல்லாேருக்கும் பிடிக்காதுன்னு ஏன்னா நானும் அப்படிதான் அதனால்

பன்னிரண்டாம் வகுப்பு பொது தேர்வில் மாநில அளவில் சிறந்த மதிப்பெண் பிடித்த மாணவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் பொற்கரங்களால் சான்றிதழ் வழங்கி சால்வை போர்த்தி விழா இப்பொழுது துவக்கமாகிறது முதலாவதாக சென்னை மாவட்டம் கொளத்தூர் தொகுதி மாணவி பிரக்திக்ஷா அவர்களை மேலே கண்போடு அழைக்கிறோம் பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவி பிரத்திக்ஷா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி ஒரு டைமண்ட் இயரிங் ஆல்சோ வந்து நம்ம தளபதி அவர்கள் பிரசன்ட் பண்றாங்க மூன்று மாணவிகளுக்கும் இந்த டைமண்ட் இயரிங் வந்து பிரசன்ட் பண்றாங்க பலத்தை கைத்தல் குடிக்கலாம் நினைக்கிறேன் மாணவி பிரத்திக்ஷா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கப்படுகிறது நன்றி அதைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தொகுதி மாணவி மகாலட்சுமி அடுத்ததாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தொகுதி மாணவி மகாலட்சுமி அவர்களுக்கும் சால்வை அணிவித்து சான்றிதழ் வழங்கி ஒரு டைமண்ட் இயரிங் வழங்கப்படுகிறது